ஐந்தாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை குறித்து விளக்கமாக காணலாம். இந்த இலக்கண குறிப்பை பொறுத்த மட்டிலும் ஐந்தாம் வேற்றுமைக்கு உரிய உருபும் அந்த தொகைநிலை தொடருக்கு முழுமையான பொருளை தரக்கூடிய ஒரு வினைச்சொல்லும் இரண்டும் இணைந்து மறைந்து நிற்கக்கூடியதாக அமையும். சில சான்றுகளை பாருங்கள். வாய்ப்பாட்டு, பழச்சாறு, கண்ணீர் இந்த மூன்றுமே தொகை சொற்களாகும். இப்போ இந்த மூன்று தொகை சொற்களையும் நாம் விரித்து பார்த்தால் இதற்கான பொருள் கிடைக்கும். வாய்ப்பாட்டு என்பதை விரித்து பார்த்தால் வாயிலிருந்து வரும் பாட்டு என விரியும். பழச்சாறு என்பதை விரித்து பார்த்தால் பழத்திலிருந்து பிழியும் சாறு என விரியும். கண்ணீர் என்பதை விரித்து பார்த்தால் கண்ணிலிருந்து வழியும் நீர் என விரியும். இந்த விரிநிலையை பார்த்தால் இதில் இல் என்னும் ஐந்தாம் வேற்றுமை உருபும் அதைத் தொடர்ந்து அந்த தொடருக்கு முழுமையான பொருள் தரக்கூடிய ஒரு வினைச்சொல்லும் இணைந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். வாயிலிருந்து வரும் பாட்டு, இதில் இல் என்ற ஐந்தாம் வேற்றுமை உருபும் வரும் என்னும் வினைச்சொல்லும். இந்த வினைச்சொல்லை இலக்கணத்தில் பயனிலை என்று கூறுவார்கள். நாம் இந்த இலக்கண குறிப்பில் பயன் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆக இந்த தொடரில் ஒரு ஐந்தாம் வேற்றுமை உருபும் ஒரு பயனிலையும் மறைந்து வந்திருக்கிறது. இந்த இரண்டும் இணைந்து மறைந்து வரக்கூடிய தொகை சொற்களான வாய்ப்பாட்டு, பழச்சாறு, கண்ணீர் முதலிய மூன்று தொகை சொற்களையும் நாம் ஐந்தாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை என்ற இலக்கண குறிப்பால் குறிப்பிட வேண்டும். மீண்டும் நாளை இன்னொரு வேற்றுமை தொகை இலக்கண குறிப்பை காண்போம். வணக்கம், நன்றி.